Peri engineering, arts and science, pharmacy, nursing மற்றும் பிசியோதெரபி கல்லூரிகள் சென்னை. இந்தியாவில் சிறந்த உள்கட்டமைப்பு கொண்ட கல்லூரிகளில் ஒன்று. 100% வேலை வாய்ப்பினை உறுதி செய்யும் சாதனை. ஆயிரக்கணக்கான பிற கல்லூரி மாணவர்களுக்கும் வேலை தந்த பெருமை. பெரி, எங்கள் கண்களில் உங்கள் கனவுகள்.
ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
வாயு தொல்லையா, மலச்சிக்கலா? இனி கவலை வேண்டாம். ராஜ் லாக்ஸ் கேப்சூல்ஸ். தொடர்புக்கு 9600426500.
வணக்கம் அன்பு நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இது நீங்கள் கேட்டவை நிகழ்ச்சி. வழக்கம் போல இந்த நிகழ்ச்சியில் நம்முடைய மூன்று நண்பர்கள் இருக்கிறாங்க. மூன்று பேருமே நம்முடைய pandey ஸ்கூல் ஆஃப் ஜேர்னலிசத்துடைய அலுமினி தான். அவங்களுடைய கேள்வி என்ன, அதற்கான பதில் என்னங்கிற பார்க்கலாம். முதல்ல எனக்கு வலது பக்கம் இருக்கிற உங்களுக்கு பரிச்சயமான அதிகமான கேள்விகள் கேட்கக்கூடிய திரு சந்திரசேகர் அவங்களுக்கு அடுத்து வந்து அவங்களுக்கு குறைவில்லாத கேள்விகள் கேட்கக்கூடிய சரளா தேவி அவர்கள், அப்புறம் வந்து ரொம்ப ரேரா மட்டும் பேர் ஆகக்கூடிய நம்முடைய Chanakyaa டீம்ல இருக்கக்கூடிய தென்னவன் இளஞ்சேரல், அந்த மூன்று பேர் இருக்கிறாங்க. அவங்களுடைய கேள்வி என்னன்னு பார்க்கலாம். முதல்ல சந்திரசேகர் சார், ஓடி
வணக்கம் சார். ஹிந்துவாய் இருந்து என்ன சாதித்தாய்? திராவிட மாயை தமிழ் திருநாட்டில் ஹிந்துவாய் இருப்பதே சாதனையா இருக்கு. ஹிந்துக்களை ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்கிறது, நெத்தியில் எட்டுக்கிறதுலேருந்து இவங்களாம் அவங்க வந்து பதவி பிரமாணம் பண்ணும்போது சத்திய பிரமாணம் பண்ணி தான் அவங்க பதவி வந்திருக்காங்க. இந்த மாதிரி ஹிந்துக்களை ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அவங்களுக்குலாம் ஒரு தண்டனையோ ஒரு இதுவுமே இன்னும் பதவியில் இருக்கிறதோ அப்படியே தான் இருக்காங்க, பேசிக்லேயே தான் இருக்காங்க. ஹிந்துக்கள் இப்படி பண்ணிகிட்டே இருக்காங்க. இதுக்கு என்ன தண்டனை? அரசமைப்பு சட்டத்தில் இதுக்கு எதுவுமே தீர்வு கிடையாதா?
நீங்க வந்து திரு பொன்முடி அமைச்சர் அவர்கள் பேசின பத்தி கேட்குறீங்கன்னு நினைக்கிறேன்.
பொன்முடி அமைச்சர் பேசுனது தான் சொல்கிறேன் நான். அதை பற்றி சொல்கிறதுக்கே எனக்கு வெக்கமாக இருக்குது.
அது பேசுன
அதனால தான் அதை சொல்லாமலே சொல்கிறேன் நான்.
வெட்கப்பட வேண்டிய விஷயம் தான். அமைச்சர் பொன்முடி பேசுனதுல வந்து உங்களுக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருக்கும். அதில் வந்து குற்றம் எதுவும் இல்லை. அது வந்து மேட் அவுட் ஆகாது. நம்ம வந்து கிரைம் மேட் அவுட் ஆகுதான்னு கேட்பாங்க போலீஸில் வந்து. அதை பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு கிரைம் இருக்கணும். அது வந்து ஒரு மனசை பாதிக்கப்படக்கூடிய ஒரு விஷயம், அபத்தம், ஆக்வர்ட், அது வந்து அதில் இருக்குது. அதில் நோ டவுட் அட் ஆல். அவர் அமைச்சர் இல்லை, சாமானியன்னு பேசக்கூடாது. ஒரு அமைச்சர் அப்படி பேசலாமாங்கிற கேள்வியே இல்லை. எந்த சாமானியன் பேச, அது வந்து பெண்களையும் இழிவுபடுத்துது, மதத்தை மட்டும் இல்லை, அது வந்து சைவத்தை வைணவத்தை பெண்களை ரொம்ப கொச்சையா அந்த அந்த மேடையில் அந்த நிகழ்ச்சியை நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா அவரே எவ்வளவு வந்து இந்த வழிஞ்சிக்கிட்டேன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு பாடி லாங்குவேஜில் பேசுறாரு.
ஆமாம்,
கூட இருக்கிறவங்க பெருசாக ரசிக்கலை, யாருமே இதை எதிர்பார்க்கல. அதனால 2-3 தடவை அவர் சொல்ல வேண்டியதா. அவர் வந்து அதை நான் ஒரு ஜோக் சொல்ல போறேன் உங்களுக்கு புரியுதா அப்படின்னு அவர் 4-5 தடவை சொல்லணும். அப்போ வந்து யாருமே அதை ஏற்கல, ரசிக்கலைங்கிற புரிஞ்சு அதை தாண்டி வம்படியா அவனு எங்கேயோ ஏதோ கேட்டோம் அப்படிங்கிறனால ஒரு அபத்தமா சொல்லிட்டாங்க. அவருடைய ஆழ் மனதுல என்ன இருக்குதுங்கிறத வெளியே காட்டு. மதங்கள் தொடர்பாகவும் பெண்கள் தொடர்பாகவும் அவருடைய ஆழ் மனசுல என்ன இருக்குங்கிறத காட்டுது.
காலம் ரொம்ப ஸ்ட்ராங்கானது. அது எல்லாத்துக்குமான பாடத்தை வந்து கட்டாயமாக கற்றுக் கொடுக்கும். அது கேள்விப்பட்ட உடனே தமிழக முதலமைச்சர் ஏற்கனவே பல முறை சொன்னது போல என்னை வந்து ஒவ்வொரு நாளும் காலைல பேப்பர் படிக்கும்போது பதட்டத்திலே வச்சிருக்கிறாங்க.
சார், அவரோட பதவியே அதான் சார். முதலமைச்சரோட பதவியே எல்லாத்தையும் மேனேஜ் பண்றதுதான். தூங்க வைக்கல, தூங்க வைக்கிறாங்க, அதெல்லாம் தேவையில்லை. மக்களை தொந்தரவு பண்ணக்கூடாது, இந்துக்களை இது பண்றது டார்கெட். இது வந்து பொன்முடி சார் மேடையில பேசுனா ஃபர்ஸ்ட் டைமா இருக்கும். 10 வாட்டி இதை 10 வாட்டி பேசி பேசிட்டு பேசுற மாதிரி, திடீர்னு ஏதோ பேசுற மாதிரி இல்லை. 10 வாட்டி ஜோக்கை 10 வாட்டி சொல்லி
அதுதான் நான் உங்களுக்கு சொன்னேன், அவருடைய ஆள் மனசுல இருக்கிறது தான் இது. அது வந்து வந்து எதேச்சா வந்ததுல நான் உங்களுக்கு ஏற்கனவே வேற ஒரு பேர்ல சொல்லியிருந்தேன். அது தெரியாமலோ டங் ஸ்லிப்லேயோ ஒரு லூஸ் டாக்லேயோ வந்ததில்லை. ரொம்ப நிறுத்தி நிதானமாக அதை புரிய வைக்கிறதுக்காக அந்த ஜோக்கை, அபத்தமான ஒரு ஜோக்கை ட்ரை பண்றாரு. அது வந்து ரொம்ப அபத்தமானது. அது முதலமைச்சர் உடனடியாக இப்போதைக்கு கட்சி பதவியிலேருந்து மாற்றி வைப்போம்னு சொல்லிட்டு அவர் துணை பொதுச்செயலாளருங்கிற கொடுத்த பதவி மாற்றி இருக்கிறார்.
அவரை அரெஸ்ட் பண்றதுக்கெல்லாம் வழி கிடையாதா?
எனக்கு தெரிஞ்சு லீகலா அப்படி ஒரு ஸ்பேஸ் இல்லை. அதில் வந்து என்னன்னா, அதில் வந்து நான் ஊண்டாயிருக்கேன் நம்ம சொல்லலாம், இந்து மத உணர்வு புண்பட்டிருக்குன்னு சொல்லலாம். ஆனால் அது வந்து டெக்னிக்கலாக ப்ரூவ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். நம்ம பார்த்துருக்குறோம், திரு CV Shanmugam, திரு சீமான் போன்ற நிறைய பேச்சாளர்களுடைய பேச்சுக்கள் வந்து இந்த மாதிரி நீதிமன்றத்துக்கு போகும்போது ஆர்டிகல் 19 கீழே இது வந்து கருத்து சுதந்திரம்ங்கிற கருத்தை கொண்டு போவாங்க. அது வந்து அப்போ வந்து நீதிமன்றம் ஒரு கண்டிச்சுட்டு விட்டுருவாங்க, என்னங்க நீங்க இப்படி பண்றீங்க, என்னங்க இப்படி பேசுறீங்கன்னு சொல்லிட்டு அப்படிதான் போகும். இதுல வந்து நீங்க கடைசியில நீங்க வந்து ஒருவேளை நீங்க வழக்கு இருக்குன்னு போட்டு நீங்க வழக்கு கொடுத்தா சொல்லி சொன்னா அது வேறையா நிற்கும். அதுல வந்து எனக்கு தெரிஞ்சு அது வந்து டிஎம்கே காரங்கனாலேயோ அமைச்சராக இருக்கனாலேயோ நீ யாரை பத்தி யார் இதை பத்தி பேசியிருந்தாலும் இது ஒரு ஆக்வர்டான ஒரு அட்டம் அப்படிங்கிறத தாண்டி இது வந்து லீகலா ஒரு கேஸ் மேலோட்டா இருக்கான ஸ்பேஸ் வந்து ரொம்ப கம்மி.
சார், அவர் சொன்ன இஷ்யூவோட கண்டினியூஷன் தான். அவர் வந்து அதை வந்து எதேச்சியாக பேசல. அந்த ஸ்பீச் அந்த ஃபங்க்ஷன் ஃபுல்லாக பார்த்தேன். அதில் மற்ற ஸ்பீக்கர்ஸும் இதோட மோசமாக பேசியிருக்காங்க. அவரே வந்து இந்த மாதிரி அடல்ட்ஸ் ஒன்லி பட்டிமன்றம் நடத்தி தான் நாங்கள் திராவிட கருத்துக்களை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த கதையை சொல்கிறாரு. இப்போ அதிமுக பிஜேபி கூட்டணி அமைஞ்சதுக்கு அப்புறமா தான் இந்த இஷ்யூ நடந்தது. நேற்று திருநெல்வேலியில் 8th standard student போய் அருவாளால் வெட்டியிருக்கான். இன்னைக்கு வந்து 13 kg கஞ்சா பறிமுதல் பண்ணியிருக்காங்க சென்ட்ரலில். இந்த கூட்டணி அமைஞ்சதுக்கு அப்புறமா இவங்க ரெண்டு பேரும் நல்லா ஜெல்லை ஒர்க் ஆகிறதுக்கு இந்த மாதிரி இஷ்யூலாம் எடுத்து போராட்டம் பண்ணாம பொன்னையன் அவர்கள் மாதிரி முன்னாள் அமைச்சர் என்ன சொல்லியிருக்காருன்னா, திருடன் வந்து திருடி வந்துட்டா திருந்தி வந்துட்டா நம்ம அக்செப்ட் தானே பண்ணிக்கணும் அப்படிங்கிறாரு. ஜெல்லை ஒர்க் பண்ண வேண்டிய நேரத்துல, போராட்டங்கள் நிறைய பண்ண வேண்டிய நேரத்துல இந்த மாதிரி பேச்சுக்கள்லாம் சரியா சார்? இப்போ இந்த கூட்டணி ஒர்க் ஆகுமா?
திரு பொன்னையனுக்கு வந்து அதிமுகல ஒரு செல்வாக்கு கிடையாது. அவர் ஒன்று சொன்னாலோ அவருக்கு ஒன்று பிரச்சனைனாலோ உடனடியாக அதிமுக கொந்தளிக்கும், உடையும், பிளவுபடும் அப்படிங்கிறலாம் ஒண்ணுமே கிடையாது. அவர் வந்து ஒரு வயது முதிர்ந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பெரியவர், அவ்வளவுதான். அவர் வந்து சொல்லிக்கிட்டே இருப்பாரு. அதற்கு வந்து பெரிய முக்கியத்துவம் அந்த கட்சியில கொடுக்க மாட்டாங்க. அதை பத்தி கவலைப்பட வேண்டியதில்லை. எல்லாத்தையும் எடுத்துட்டு நம்ம வந்து திரு பொன்முடி அவர்கள் பேசுறதும் திரு பொன்னையன் அவர்கள் பேசுறதும் ஒண்ணு கிடையாது. திரு பொன்முடி அவர்கள் வந்து ஒரு அமைச்சராக இருந்து பேசலாமாங்கிற ஒரு பெரிய ஆதங்கம் இருக்குது. அவர் வந்து என்ன பண்ணாரு, சந்திரசேகர் சொன்னது போல வந்து அரசமைப்பு அடிப்படையில் பதவி ஏற்று இப்படி பேசலாமா அப்படின்னு சொல்லி அது வந்து வேற விஷயம். பொன்னையன் அவர்கள் வந்து அவருக்கு இயல்புல அது வயசானவர், அந்த திராவிட இயக்கத்திலிருந்து வந்தவங்கனால அவருக்கு இயல்புல பிஜேபி பிடிக்காது. நிறைய பேர் பார்த்துருக்கோம். திரு ஜெயக்குமார் எப்படி விமர்சனம் பண்ணாரோ, திரு CV Shanmugam, Thiru KP Munusamy, இந்த மாதிரி வந்து ஏடிஎம்கேல வந்து பிஜேபி இதற்கு முன்னாடி விமர்சனம் பண்ண ஒரு பட்டியலில் தான் அவர் இருந்தார்.
ஆனா ஜெயக்குமாரோ KP முனுசாமியோ கட்சியில் ஆக்டிவா இருக்கிறாங்க. அவங்களுடைய கருத்துக்கு ஒரு சே இருக்கு, ஒரு வெயிட்டேஜ் இருக்கு. திரு பொன்னையன் அவர்கள் கருத்துக்கு அப்படி இருக்கிற மாதிரி தெரியல. அது வந்து சோசியல் மீடியா கண்டென்ட், அவ்வளவுதான். அதற்கு மேல அங்கே படல. கட்டாயமா ஜெல்லாவாங்க. It will take time. அதுக்காக தான் ஒரு வருஷம் முன்னாடியே இந்த அலையன்ஸ் வச்சிருக்காங்க. நிறைய இணைந்து போராட்டங்கள் நடத்துவாங்க. அதை ஏடிஎம்கேயும் சொல்லியிருக்கு, பிஜேபியும் சொல்லியிருக்காங்க. நாங்கள் அடுத்தடுத்த கட்ட போராட்டங்கள் பண்ண போறாங்கன்னு. ரெண்டு பார்ட்டியுமே ஆக்டிவா இருப்பாங்க. ரெண்டு பார்ட்டியுமே அவங்களுடைய பெனிஃபிட்டை புரிஞ்சிருக்கிறாங்க. கீழே வந்து இன்னைக்கே திரு எடப்பாடி பழனிசாமி சட்டமன்றத்தை வெளிநடப்பு பண்றது பேசும்போது உங்களுக்கு ஏங்க பயமா இருக்குது, உங்களுக்கு ஏங்க பதறுது அப்படின்னு நம்ம சொன்ன அதே விஷயத்தை அங்க சொல்லியிருந்தார். அந்த ரெண்டு பேரும் சேர்ந்தா எதிர்கட்சிகளுக்கு, அதாவது இவங்களுக்கான எதிர்கட்சிகளுக்கு, திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கூட்டணி கட்சிகளுக்கு வந்து ஒரு பதட்டம் ஏற்படுதுங்கிற நம்ம பார்க்குறோம். அதைத்தான் வந்து திரு எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு. அதனால வந்து இது ஜெல்லாவும் நான் ஏற்கனவே பலமுறை சொன்ன போல இப்போ திருப்பூர்ல வந்து பொள்ளாச்சியில வந்து ஒரு கூட்டத்தில் வந்து ஒருத்தர் வந்து ஒரு மாற்று கருத்தை சொன்னாருங்கிற மாதிரி கருத்துலாம் இது மாதிரி ஆரம்ப கட்டத்தில் கொஞ்சம் இருக்கும். பிஜேபியில் 4 பேர் சொல்லுவாங்க, ஏடிஎம்கேல 4 பேர் சொல்லுவாங்க. திரு அண்ணாமலை அவர்களுக்கும் ஒரு மாற்று பார்வை இருந்ததுங்கிறது எல்லாருக்குமே வெளிப்படையாக தெரிஞ்ச விஷயம். அதெல்லாம் மீறி சரியாகும், அதில் வந்து யோசிக்க முடியல. அதுக்காக தான் இந்த ஒரு வருஷ பீரியடு ஒழுங்கா இணைஞ்சு போராட்டம் நடத்துவாங்க, ஒன்றிணைஞ்சு இருப்பாங்க. அது வந்து நல்ல ஸ்டிக்னஸ் இருக்கும், நீங்க கவலைப்பட வேண்டியது.
சார், இப்போ லாஸ்ட் வீக்கில் வந்து அமித்ஷா வந்து ஆக்சுவலாக இந்த என்டிஏ அனௌன்ஸ்மெண்ட் பண்ணும்போது அவர் தான் ஃபுல்லாக பேசிகிட்டு இருந்தார். ஸோ இந்த அட்டம்ப்டை வந்து ஆக்சுவலாக எடப்பாடி பழனிசாமி சார் வந்து எடுத்திருந்தா இன்னும் கொஞ்சம் ஆக்சுவலாக அதோட இம்பேக்ட் வந்து வேறையாக இருந்திருக்குமா சார்?
திரு எடப்பாடி பழனிசாமி சம்மதிக்காமலோ அவர் பேசாமலோ அதற்கு முன்னாடி முன்முடிவுலாம் பண்ணாமலோ இந்த டிஸ்கஷன் பிரஸ் மீட் நடந்திருக்கும்னு நினைக்கிறீங்களா என்ன?
Okay இல்லை sir.
ஒருத்தரை நேரா தூக்கி அவர் வந்து தனி கான்வாயில போறவர், எதிர்கட்சியில் தெரியுங்களா, அவரை கடத்திட்டு கொண்டு வந்து உட்கார வச்சுட்டு பார்த்துட்டே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு சினிமாவில் வர்ற மாதிரி பின்னாடி துப்பாக்கி வச்சுதான் நடக்கல, சரிங்களா?
Okay
அவர் நான் ஏற்கனவே பல முறை சொன்ன போல அவர் யமகண்டம் பார்த்துட்டு 3 to 4:30 முடிச்ச பிறகுதான் கிளம்பி வந்திருக்காரு. அவர் நல்ல நேரம் பார்த்து இத்தனை மணிக்கு வரேன்னு சொல்லிட்டு தான் வந்திருக்காரு. அதற்கு முன்னாடி நடந்த மைக் டெஸ்டிங்கையும் சேர் மாத்தினதையும் உட்கார்ந்தது போர்டு மாத்தினையும் வச்சுட்டு எல்இடியில் வந்து 4 பேர் டெஸ்ட் பண்ணி நம்ம வந்து இப்போ நம்முடைய ஆண்டு விழா பண்ணோம், நம்முடைய நிகழ்ச்சியெல்லாம் பண்ணோம். காலையிலேருந்து வந்து எல்லாம் டெஸ்ட் பண்ணிட்டே தான் இருப்பாங்க, மைக்கை மாத்திட்டு இருப்பாங்க, எல்இடி மாத்திட்டு இருப்பாங்க. அதெல்லாம் வச்சுட்டு ஒன்னொன்னுக்கு ஒரு கருத்து நம்ம வச்சுட்டு இருந்தோம்னா அதில் கவலைப்படுறதுக்குல அவர் முழுமையான சம்மதத்தோட தான் வந்திருக்காரு.
okay
அவங்களுக்கு ஒரு தேவை இருக்குது, நோ டவுட். பிஜேபிக்கும் ஏடிஎம்கேக்கும் ஒரு கம்பல்சன் இருக்குது, அது எக்ஸ்டர்னல் பிரஷர் அல்ல. அதிமுகவை பிஜேபியோ பிஜேபி அதிமுகவோ அழுத்தல, அவர்கள் கட்சிக்குள்ளே அந்த அழுத்தம் இருந்தது.
okay sir.
கூட்டணி வந்தா தான் பிஜேபி ஜெயிக்க முடியும், நோ டவுட். இன்னைக்கு 18% வந்து என்டிஏ, பழைய என்டிஏ வித்தவுட் ஏடிஎம்கே இருந்தாங்க. அவங்க 2026 சட்டமன்ற தேர்தலில் 35% மாறாது.
Okay
18 தக்க வைக்கப்பட்டாலே பெரிய விஷயம், இல்லாட்டி குறைஞ்சா கூட ஆச்சரியப்படுறது இல்லை. ஏன்னா திரு விஜய்க்கு மாதிரியான ஒரு ஃபோர்ஸ் வந்து எமர்ஜ் ஆகுது. அதே மாதிரி ஏடிஎம்கே வந்து 23% வந்தாங்க, அவங்க வந்து 35% மாற முடியாது இதே அலையன்ஸை வச்சுக்கிட்டு. அவங்களுக்கு வந்து திருப்பி குறைஞ்சா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. நம்ம பார்த்தோம், திரு சீமான் வாங்குற 8, திரு விஜய் வாங்க போற 8, பிஜேபி ஏற்கனவே வாங்கி வச்சிருக்கிற 8, இந்த மூவெட்டா 24மே ஏடிஎம்கேக்கு போயிருக்க வேண்டியது, சரிங்களா? அப்ப வந்து அவங்களுக்கும் தெரியும் நமக்கு வந்து இது கதைக்காது.
okay sir.
அப்ப ரெண்டு பேருமே அவர்களுக்குள்ள இருந்த ஒரு கன்விக்ஷன்லையும் கம்பல்சன் தான் வந்திருக்காங்களே தவிர இவர்கள் அவர்களை மிரட்டினார்களோ அவர்கள் மிரட்டினார்களோ கிடையாது. வந்திருந்தவர் இந்த நாட்டுடைய உள்துறை அமைச்சர் அப்படிங்கிறனால அன்னெசரியான கேள்விகளை நம்ம வந்து எதிர்கொள்ள வேண்டியது இல்லைங்கனால, லாங்குவேஜ் பேரியர் மாதிரியான விஷயங்களை வச்சு நம்ம சமாளிச்சுக்கலாம் அப்படிங்கிறனால பல முனைகளில் முடிவெடுக்கப்பட்டு ஒரே மைக் தான் வைக்கப்பட்டது.
Okay
அங்க 5-6 மைக் வைக்கப்பட்டு ஒவ்வொருத்தரா பேசுனாங்கிறதே இல்லை. அந்த விளக்கம் சொல்றதுக்காக திரு அண்ணாமலையே அப்பப்போ மைக் எடுத்துட்டு தான் பேசினார், அந்த மைக்ல பேசலங்கிற பார்த்தோம். ஸோ அங்க ஃபிக்ஸ் பண்ணப்பட்டிருந்த ஒரு மைக் தான். பிரஸ் மீட் வந்து அதுபோக இவர் வந்து கூட்டணி தலைவராகவும் பாஜகவுடைய மூத்த தலைவராகவும் இந்த நாட்டோட உள்துறை அமைச்சராக அவர் சொன்னா அது அப்புறப்பட்டா இருக்கும் அப்படிங்கிறதா. அவர் வந்து இன்னைக்கு திரு எடப்பாடி பழனிசாமி ரொம்ப தெளிவா சொன்னது போல திரு அமித்ஷா ரொம்ப கிளியர் பண்ணி சொல்லியிருக்காரு, அகில இந்திய அளவுல மோடி தலைமையில ஆட்சி, தமிழ்நாட்டுல எடப்பாடி தலைமையில ஆட்சி. இவ்வளவு கிளியரா சொன்ன பிறகு வந்து அவர் பேசினாரா பேசலையா அதெல்லாம் யோசிக்கல. பிளஸ் அன்னைக்கு நைட்டு திரு எடப்பாடி பழனிசாமி வீட்டுல சாப்பிட்றதுக்கு திரு அமித்ஷா போனார். நைட்டு விருந்து நீங்க வந்து எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்த சிற்றறிவுல இன்னொரு கட்சியுடைய தலைவர் வீட்டில் அவர் டின்னர் சாப்பிட்டு நான் பார்த்ததில்ல. Unless until there is a personal friendship. வேற ஏதாவது சிலர் வந்து சிவசேனா அந்த மாதிரி எங்கேயாவது வேற ஏதாவது தலைவர் இப்படி வந்து இன்னொரு கட்சி தலைவரோட வீட்டுக்கு போனதே கிடையாது. அதெல்லாம் ரொம்ப தெளிவா பேசப்பட்டு முன்னாடியே என்ன என்னங்கிற தீர்மானிக்கப்பட்டு தான் வந்ததே தவிர இவருக்கு ஒரு அவமரியாதை நடந்துருச்சு, அவரை சொல்லலை, அவரை மதிக்கல, அந்த பிசினஸ்லாம் கிடையவே கிடையாது.
வெஸ்ட் பெங்காலில் ஹிந்துஸை மட்டும் டார்கெட் பண்ணி துரத்திட்டு இருக்காங்க. இப்போ மத்திய ஒன்றிய நடுவண் அரசு ஒரு ஸ்டெப்ஸ் எடுக்கிற மாதிரி தெரியலையே. பங்களாதேஷில் பண்ணும்போது தான் பக்கத்து நாடு டிப்ளமேட்டிக்னு சொன்னீங்க. உள்நாட்டிலேயே இந்தியர்கள் இந்தியர்களாக வாழறதுக்கே முடியலையே. இப்போ மோடி அரசு என்ன செய்யுது?
குஜராத்ல 2002 கலவரம் வந்த போது மத்திய அரசு என்ன செஞ்சதோ அதுதான் செய்யும். லா அண்ட் ஆர்டருங்கிறது ஸ்டேட் சப்ஜெக்ட்.
இதான் பதிலா?
உங்களுக்கு ஒரு கோபம் இருக்குன்னா நீங்க ஒன்றிய அரசுன்னு சொல்லுவீங்க, உங்களுக்கு வந்து செய்யறதுக்கு நீங்க தான் ஆட்சியில பிடிக்கணும், அப்படிலாம் வந்து அவங்க ஆட்சி நடத்த முடியாது. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், 2014-19க்குள்ள அந்த 5 இயர்ஸ் பீரியட்ல ராமர் கோயில் கட்டப்படலைங்கனால விஸ்வ இந்து பரிஷத்தை சேர்ந்த ஒரு மூத்த தலைவர் என்னங்க இப்படிலாம் பண்றாங்க, இவங்கெல்லாம் ராமர் கோயில் கட்டல, இவங்க நம்பி தானே ஆட்சி கொடுத்தோம் ஒப்படைச்சாலும். அப்படி இடிக்கிறது 2 நிமிஷம் வேலை, கட்டுறது 2 நிமிஷம் வேலையா? அப்ப எவ்வளவு பெரிய ஏற்பாடுகளை பண்ணணும். நீதிமன்றம், மக்கள் மன்றம், சட்டமன்றம், பாராளுமன்றம் எல்லா இடத்துலையும் பேசி கன்விக்ஷனை கொண்டு வந்து எங்கேயும் எதிர்ப்பு அதிருப்தி இல்லாம செய்ய வேண்டிய விஷயம், சரிங்களா? அப்ப முதல்ல தெரிஞ்சுக்க வேண்டியது கலவரம் அப்படிங்கிறது லா அண்ட் ஆர்டருங்கிறது ஸ்டேட் சப்ஜெக்ட். அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கணும். இது முர்ஷிதாபாத்துங்கிற ஒரு மாவட்டத்துல மட்டும்தான் இருக்குது. இது மேற்கு வங்கம் முழுக்க இருக்கக்கூடிய அத்தனை மாவட்டத்தில் நடக்கல. அந்த இடத்துல கண்ட்ரோல் பண்ணும். இன்சிடென்டலி ஐரானிக்கலி இவங்க மம்தா பானர்ஜியே அதுக்கு வந்து மறைமுகமா அதுக்கு வந்து ஒரு தூபம் போடுற இடத்துல இருக்கிறதுனால அது வந்து போயிட்டு இருக்கு. பட் நம்ம வந்து மத்திய அரசு பேசுது, நீதிமன்றங்கள்ல வழக்கு தொடர்ந்துருக்காங்க. எனக்கு தெரியும் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ஹோம் செக்ரட்டரி வந்து ஸ்டேட் சீஃப் செக்ரட்டரி பேசியிருக்கிறாரு, லா அண்ட் ஆர்டர் பத்தி பார்த்துட்டு இருக்காங்க, மானிட்டர் பண்ணிட்டு இருக்காங்க. அங்க ஒரு லிமிட் இருக்குது, அந்த லிமிட்டை தாண்டி போக முடியாது. உங்களுக்கு தகவலுக்காக சொல்றேன், பிரைம் மினிஸ்டர் அங்க வந்து வெஸ்ட் பெங்கால் போயிருந்த போது, கொல்கத்தாவுக்கு போயிருந்த போது சீஃப் செக்ரட்டரி வரவேற்க வரல. அப்போ வந்து கோவப்பட்டு ஏன் இப்படி வராம, மம்தா பானர்ஜி வரலன்னா பொலிட்டிக்கலா புரிஞ்சுக்கலாம், சீஃப் செக்ரட்டரி இப்படி வராமல் இருக்க முடியும்னு சொல்றதுக்காக அவங்களுக்கு வந்து ஒரு பாடம் கற்பிக்க அவர் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு மாத்தினாங்க.
அந்த அம்மா நான் ரிலீவ் பண்ண மாட்டேன்ருச்சு. நீங்க அதை புரிஞ்சுக்கணும். மத்திய மாநில அரசுகள் உறவுங்கிறது ரொம்ப காம்ப்ளிகேட்டட், அவ்வளவு ஈஸி, எடுத்து எங்க வித்து எங்க கிடையாது. இது வந்து மாநிலங்களுக்கும் பெரிய இறையாண்மை இருக்குங்கிற மறந்துடக்கூடாது. அதை நம்ம வந்து அது சும்மா விட்டுட்டு நம்ம உள்ள லா அண்ட் ஆர்டர் கம்ப்ளீட்டா கெட்டு போயிடுச்சுன்னு நினைச்சீங்கன்னா 3 வாய்ப்புகள். ஒன்னு, மாநில அரசு கேட்கணும், அல்லது நீதிமன்றம் உத்தரவிடணும், அல்லது ஆட்சி கலைக்கப்படணும். சரிங்களா? மாநில அரசு கேட்காது, நீதிமன்றங்கள் இன்னும் உத்தரவிடல. மத்திய அரசு ஆட்சியை கலைச்சதுன்னா ரொம்ப நல்லா போச்சுன்னு திரும்ப ஆட்சிக்கு வந்துருவாங்க.
அப்போ அது வரைக்கும் கஷ்டப்படுறவங்க கஷ்டப்பட்டுட்டே இருக்கணும். நீ துரத்துனா துரத்து, பெங்கால்லேருந்து எங்காவது ஓடு, கஷ்டப்பட. இந்தியாவில் நீ உனக்கு இந்தியாவா நீ வாழறதுக்கு நாட்டுக்குள்ளேயே நாடு கடத்தப்படுறாங்களே.
அது வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம்தான். அடுத்த முறை ஓட்டு போடும்போது சரியா ஓட்டு போட்டா இந்த மாதிரி பிரச்சனைகள் தீர்வு காணலாம்.
அப்போ காஷ்மீர்ல 370 வந்தபோது ஒரு கல்லெறியல் வரல, எல்லாமே வரல, அதுக்கு மத்திய அரசு காரணம். இப்ப பெங்கால்ல நடக்கக்கூடியதுக்கு மாநில அரசு தான் காரணம், மத்திய அரசு காரணம் இல்லை.
உங்களுக்கு கொஞ்சம் நீங்க
நல்லவே நடந்தா மத்திய அரசு, நல்ல நடக்கலாங்க மாநில அரசா?
உங்களுடைய நியூட்ராலிட்டியை மக்களுக்கு தெரியும், நான் புரிஞ்சுக்கிறேன். இருந்தாலும் உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக நான் சொல்றேன். 370 வந்து அங்க அப்ரிகேட் பண்ணும்போது அங்க குடியரசுத் தலைவர் ஆட்சி இருந்தது, அதை நீங்க மறந்துடக்கூடாது. அங்க வந்து ஒரு மாநில அரசு ஆட்சி இல்லை, சரிங்களா? இன்னைக்குமே அது யூனியன் பிரதேசம் தான், சரிங்களா? உமர் அப்துல்லா வந்து புதுச்சேரி முதலமைச்சர் மாதிரியான ஒரு முதலமைச்சர் தான், டில்லி முதலமைச்சர் மாதிரியான ஒரு முதலமைச்சர், தமிழக முதலமைச்சர் மாதிரியான அப்சல்யூட் பவர் அவர் கிடையாது. ஒரு சீஃப் மினிஸ்டருடைய அப்சல்யூட் பவர் கிடையாது. அதனால தான் அவங்க வந்து யூனியன் பிரதேசத்தை மாநிலமா மாத்தணும்னு சொல்றாங்க. 370 அப்ரிகேட் பண்ணி அங்க கல்லெறி கூட இல்லாம நடந்த போது எல்லாம் சொன்னீங்க இல்லையா, அது எல்லாமே நடந்த போது அங்க ஜனாதிபதி ஆட்சி, அதாவது மத்திய அரசுடைய ஆட்சி இருந்துங்கிற புரிஞ்சுக்கணும். இப்ப மம்தா பானர்ஜி அப்படி இல்லைங்கிற புரிஞ்சுக்கணும். ஸோ நல்லதெல்லாம் அப்படின்னா பிஜேபி, கெட்டதெல்லாம் வந்தா மம்தா அப்படின்னு சொல்றதுக்கான ஆள் நான் கிடையாது. நான் உங்களுக்கு உதாரணம் சொன்னேன், நீங்க திரும்பி யோசிச்சு 2002 குஜராத் கலவரம் நடந்த போது மத்திய அரசு என்ன செஞ்ச முடிஞ்சதோ சொன்னேன், புரியுங்களா? அப்ப இது ஸ்டேட் சப்ஜெக்ட். அப்ப நீங்க அன்னைக்கு வாஜ்பாய் இருந்தாரு. வாஜ்பாய் அவர்கள் வந்து திரு நரேந்திர மோடியை ரொம்ப நேரடியாவே கடிந்து கொண்டாரு. கட்சிக்குள்ளேயே பெரிய கலவரம். ஆனாலும் வாஜ்பாயால ஏன் நரேந்திர மோடி மாற்ற முடியல? Not because is strongest leader. இன்னைக்கு தான் அவர் ஸ்ட்ராங்கஸ்ட் லீடர், அன்னைக்கு வாஜ்பாய் தான் strongest leader. But state subject, அதுல சில விஷயங்கள் ஒரு ஸ்பேஸ் இருக்குது. அதை நீங்க வந்து அவருக்கான உரிமையை நீங்க வந்து முற்று முதலா பறிக்க முடியாது.
அப்ப அதை மிஸ்யூஸ் பண்றாங்க ஸ்டேட்டு, மக்கள் பாதுகாப்பை மிஸ்யூஸ் பண்றாங்க.
யாருங்க? ஆப்வியஸ்லி மம்தா பானர்ஜி அவர்கள் வந்து, நான் அதை மறைமுகமாங்கிற வார்த்தையை பயன்படுத்தினேன்.
அதாவது
அவங்க வந்து கலவரத்தை அந்த முகமது பின் துக்ளக் படத்துல வந்து சோ வசனம் மாதிரி, அதாவது தடுக்கிற மாதிரியே நிறைய விஷயங்கள் பண்றாங்க. ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயங்கள் தான்.
நம்ம மோடிஜியும் ஆறுதல் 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 முகமது பின் துக்ளக்ல சொல்ற மாதிரி சொல்லிட்டு விட்டுற போறாரு.
ஆமா, நீங்க பிரதமர் ஆன உடனே நேரா போய் கழுத்தை நெரிச்சு 15 பேர் தீர்த்துடலாம். அது வரைக்கும் கொஞ்சம் நாங்கெல்லாம் பொறுத்திருக்கணும். நீங்க சீக்கிரமே பிரதமராக இருக்கான வாழ்த்து.
இன்னைக்கு கூட ஒரு நாள் பிரதமர் கொடுங்க, முயற்சி பண்ணிப்பாங்க.
ஆமா, நான் உங்களை பிரதமர் அப்பாயின்ட் பண்ணிட்டேன். ரெண்டு பேரும் காமெடி பண்ணிட்டு இருக்க வேண்டியதான்.
சார், இப்போ இது ரிலேட்டட் தான் சார். இப்போ வெஸ்ட் பெங்காலில் வந்து ஆக்சுவலாக ஜென்ரலாக பொதுவாகவே வந்து இந்த மாதிரி லாஸ்ட் டைம் சிஏஏ ப்ரொட்டஸ்ட் அப்பவும் பெரிய லெவலில் அங்கே வைலன்ஸ் நடந்தது. இப்போது வக்ஃப் சட்டத்துக்கும் எதிர்த்தா வந்து எப்போவுமே யூஸ்வலாக வைலன்ஸ் நடந்துகிட்டே இருக்குது. ஸோ இதுக்கு பெர்மனன்ட் சொல்யூஷன் வந்து என்னவா இருக்கும் சார் ஆக்சுவலாக? சின்ஸ் எஸ்பெஷலி
ஒரு நல்ல கவர்னன்ஸ் வர்றதாங்க எப்பயுமே ஒரு சொல்யூஷன். பாத்துங்க, பீகார்ல காட்டாட்சின்னு சொல்லுவாங்க, இந்த ஜங்கல் தர்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து பீகார்னா டிஎன் சேஷன் வரைக்கும் அந்த வார்த்தையை பயன்படுத்திருக்காங்க. பீகார்ல எலெக்ஷன் நடத்துற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ பீகாருங்கிறது எப்பயுமே பெரிய சேலஞ்சிங்கா இருந்துச்சு. ஒரு நபர் தான் மாறினார். லாலு பிரசாத் சீஃப் மினிஸ்டரா இருந்தாரு, இப்ப நிதிஷ்குமார் சீஃப் மினிஸ்டரா இருக்காரு. அவ்வளவு கம்ப்ளீட்லி சேஞ்ச். 2004ல இருந்து 14 வரைக்கும் திரு மன்மோகன் சிங் அரசு காங்கிரஸ் திமுக கூட்டணி ஆட்சி இருந்தபோது ஊழல் ஊழல் டெய்லி காலில் திறந்தா ஆதர்ஸ் அடுக்குமாடி குடியிருப்பு வரைக்கும் நீங்க வந்து ஊழல்ல எந்த ஊழலுக்கும் பாக்கியே கிடையாது, எல்லாமே இஸ்ரோ வரைக்கும் ஊழல் பேசப்பட்டது. சரிங்களா? அப்ப ஒரே ஒரு பிரதமர் மாறினார், மொத்த சிஸ்டம் மாறி. இன்னைக்கு வந்து 11 வருஷ ஆட்சியில ஒரு ஊழல் குற்றச்சாட்டு சொல்ல முடியல. அப்ப நான் ஏற்கனவே சொன்னது, மம்தா பானர்ஜி அவருடைய ஆட்சி மாற்றம் தான் அதற்கு ஒரே வழி, வேற வழியே கிடையாது. என்ன நான் அவங்க மறைமுகமா அவங்க வேற வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அவங்க வந்து பேச்சுல ஆறுதல் பண்ற மாதிரி தான் நான் முகமது பின் துக்ளக் உதாரணம் சொன்னேன். அவங்க வந்து ஆறுதல் சொல்ற மாதிரி அடக்கி வைக்கிற மாதிரி அவங்க வந்து வேற விஷயங்கள் பண்றாங்க. அப்போ வந்து அது முர்ஷிதாபாத் மாவட்டத்தில் அது ரொம்ப பெருசா வெடிக்குது. அப்ப ஆட்சி மாற்றம் மட்டும்தான் உங்களுக்கு. நீங்க நான் சொன்னேன், ஜம்மு காஷ்மீர்லயே அமைதியை கொண்டு வர முடியும்னு வெஸ்ட் பெங்கால்ல கொண்டு வர முடியாது கிடையாது. மணிப்பூர்ல கொண்டு வர முடியுது, அஸ்ஸாம்ல கொண்டு வர முடியுது, வடகிழக்கு மாநிலங்கள் எல்லாமே சர்ச்சைக்குரியதா இருந்துச்சு. நக்சல்கள் எவ்வளவு பெருசா இருந்தாங்க, நக்சல் குஞ்ச நஞ்ச சண்டையா எவ்வளவு சண்டை, நக்சல் ரெட் கார்டா எங்க ஒரு தர்மபுரி வரைக்கும் இருந்துச்சு, நேபாளில இருந்து தர்மபுரி வரைக்கும் ரெட் கார்டா இருந்துச்சு. இப்ப எங்க போயிடுச்சு? 6 மாவட்டங்களை சுருங்கிருச்சு. இந்தியா முழுக்க 6 மாவட்டங்களை சுருங்கிருச்சு. அப்ப எல்லாமே சாத்தியம் தான். ஒரு கவர்மெண்ட் அங்க வந்து சத்தீஸ்கர் கவர்மெண்ட் ரொம்ப இன்னொரு உதாரணம் சொல்லுவேன். கர்நாடகால பிஜேபி கவர்மெண்ட் இருந்த வரைக்கும் காவிரி பிரச்சனை இல்லை. காங்கிரஸ் கவர்மெண்ட் வந்துச்சு, காவிரி பிரச்சனை வந்துருச்சு. உங்களுக்கு புரியுங்களா? சோ லா எல்லாருக்கும் ஒண்ணுதான், ஆனா ரூலர் வேற நினைக்கும் போது அவங்க தூண்டி விட்டுறாங்க. இவ்வளவுதான் ரொம்ப பிரச்சனை. அப்ப வந்து கர்நாடகால பிஜேபியும் தமிழ்நாட்டுல திமுகவும் அதிமுகவும் இருந்தபோது எந்த பிரச்சனையுமே வரல. இவங்க திமுகவும் அதிமுக அங்கிருந்து எந்த பிரச்சனையும் வரல. அங்க ஆட்சி மாதிரி காங்கிரஸ் வந்துருச்சு. டி.கே. சிவகுமார் துணை முதலமைச்சர், நான் கட்டியே திருவேன், யார் பெர்மிஷன் கொடுத்தாலும் கொடுக்கல, சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்காட்டாலும் ஸ்டேட் கவர்மெண்ட் கொடுக்காட்டாலும் நீதிமன்றம் தடுத்தாலும் நான் செய்வேன். அப்ப பிரச்சனை வந்து ஆட்சியாளர்கள்ட்ட புரிஞ்சுக்கும். அப்ப மம்தா பானர்ஜி அவர்கள் வந்து அவங்களுடைய ஆட்சியின் கடைசி காலகட்டங்கள் இருக்கிறாங்க. அப்படித்தான் வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வன்முறையின் ஒரு ஒரு அடிநாதமா இருந்து அவ்வளவு வேலை பார்த்தாங்க. அவ்வளவு வன்முறை அங்கெல்லாம் நீ கற்பனை பண்ண முடியாத பிளட் ஷெட்னா உண்மையான இந்த ரத்த கலரியா இருக்கும். அதே இடத்துல இருந்து வந்து ஒரு ஃபீனிக்ஸ் மாதிரி எந்திரிச்சு வந்தாங்க செல்வி மம்தா.
ஓகே
இப்ப அவங்களும் அதே ட்ராக்ல போய் நிக்கிறாங்க. அது ஒரு பெரும் துயரம். இப்ப பிஜேபி அங்க எழுந்து நிற்குது, அது வந்து சரியாகும் நான் நினைக்கிறேன்.
சார், அது கூட ஒரு ரெண்டு கொஸ்டின் சார். இப்போது நீங்கள் யூஸ்வலாக சொன்னீங்க சார், இப்போ மேபி கவர்மெண்ட் சேஞ்ச் ஆனால் இது வந்து இந்த பிரச்சனைக்கு வந்து சால்வ் ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் இப்போ யூஸ்வலாக சார் அவங்க வந்து இப்போ வெஸ்ட் பெங்கால் வந்து around like 30 to 35% of the population வந்து சின்ஸ் முஸ்லீமாக இருக்கிறனால அவங்களுக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ்.
முஸ்லீம்கள் எல்லாருமே பாஜக வாக்களிக்க மாட்டாங்க நம்பாதீங்க, அது முதல்ல பொய்.
ஓகே
எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. வேலூர்ல நாங்க கருத்து கணிப்பு நடத்தும் போது 2014 நான் கண்கூடா பார்த்துருக்கிறேன். பீகார்ல ஒரு தம்பதி சொன்னதை பார்த்துருக்குறோம். கடையநல்லூர்ல ஒரு பெரியவர் பேசுனதை பார்த்துருக்கோம். இப்ப டெல்லி சட்டமன்ற தேர்தலில் ஒரு இமாம் பேசுனதை பார்த்துருக்குறோம்.
Sir change.
இந்த வாரணாசியில முஸ்லிம்கள் பாப்புலேஷன் மோர் தென் 20% மறந்துடக்கூடாது.
Okay
இதெல்லாம் வெளியில தெரிந்த உண்மைகள், வெளியில தெரியாத நிறைய இருக்குது.
okay
இஸ்லாமியர்கள் ரொம்ப பெரிய அளவில் கன்வின்ஸ் ஆறாங்க. இன்னைக்கு வந்து வக்ஃபு சட்டத்தை வேணும்னு சொல்லி தமிழ்நாட்டில் வந்து நேற்று வந்து ஒரு இஸ்லாமிய தலைவர் வந்து பேட்டி கொடுத்திருக்காரு.
பார்த்தேன்.
அவர் ஒரு கட்சி நடத்திட்டு இருக்கிறார். பகிரங்கமா அவர் வந்து வெளியே வந்து சொன்னார். அதிமுக கூட்டணியில் இருந்தவர் அதிமுக கூட அதை பத்தி கமெண்ட் பண்ணல. உங்களுக்கு புரியுங்களா? இவர் வந்து வேணும்னு சொல்லி சொல்றார்.
Okay
வேலூர் இப்ராஹிம் முஸ்லீம் கிடையாதா? புரியுங்களா? அப்ப ஆளூர் ஷானவாசும் ஜவாஹிருல்லா மட்டுமே முஸ்லீம்கள் கிடையாதுல்ல. அப்ப மாற்று கருத்து இருக்கு.
okay
அப்ப நீங்க எல்லா முஸ்லீம்களும் பிஜேபி ஓட்டு போட மாட்டாங்க. நீங்க அந்த மாயைக்குள்ள நீங்க போகாதீங்க.
okay
அப்படி பிஜேபி அதுல அந்த பார்வை ரொம்ப தெளிவா இருக்கு. இது ஒரு மித்து கிளப்பி விடுறாங்க. பிஜேபிக்கு முஸ்லீம்கள் போட மாட்டாங்க, நிறைய பேர் போடுறாங்க. அந்த எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே வருகிறது. இஸ்லாமிய பெண்கள், நாங்க வந்து இந்த கருத்து கணிப்பு நடக்கும்போது நாங்க பார்த்திருக்கிறோம். இஸ்லாமிய பெண்கள் தனியா இருக்கும்போது என்ன சொல்றாங்க, ஒரு 5-6 ஆண்கள் சேர்ந்து இருக்கும்போது என்ன சொல்றாங்க நாங்க பார்த்திருக்கோம். அதுலயே உங்களுக்கு டிஃபரன்ஸ் இருக்குது. இந்த தலாக் பத்தி நாங்க பேசும்போது ஒரு 2-3 லேடி 2-3 ஜென்ஸ் இஸ்லாமியர்கள் தான் எல்லாருமே. அப்போ வேற பதில் வருது. தனியா ஒரு இஸ்லாமிய லேடி வேற பதில் வருது.
okay sir.
அதெல்லாம் நிறைய நாங்க பார்த்திருக்கிறோம். அந்த பெண்கள் அவங்க சத்தம் காட்டாம வெளியில வேற சொல்லுவாங்க. நேத்து வேற ஒரு நண்பர் ஒரு ஆடியோ அனுப்பியிருந்தார். நான் வந்து இந்த கட்சிக்கு தான் ஓட்டு போடுவோம், ஆனா வெளியில பூரா நாங்க அந்த கட்சிக்கு ஓட்டு போடுவோம்னு சொல்லியிருந்தார். அந்த மக்கள் வந்து அப்படி இஸ்லாமியர்ல வேற ஒரு நண்பர், அதாவது அப்படி சொல்லிக்கிட்டே ஒரு பிம்பத்தை கிளப்பிட்டு இப்படி ஓட்டு போறது நிறைய என்ன, இஸ்லாமியர்களுக்கு வந்து வெளியில வந்து பகிரங்கமா சொன்னா ஊர்லயே சண்டைக்கு வருவாங்கங்கிற ஒரு எண்ணம் இருக்குது. அதனால யாரும் சொல்றது சத்தம் காட்டாம மக்கள் வாக்களித்துக் கொண்டே இருக்கிறார்கள். மேற்கு வங்கத்தில் இஸ்லாமியர்கள் இருப்பது பாஜக ஒரு பின்னடைவு இல்லை, இஸ்லாமியர்களும் இந்தியர்களே. அந்த ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா அவங்களுக்கு தெரியும், அவர்களுக்கும் வளர்ச்சி தான். அந்த ஜம்மு காஷ்மீர்ல இஸ்லாமிய கட்சிகள் பெருசா இருந்த போது இஸ்லாமியர்கள் ஒரு பலன் கிடைக்கல, 3 குடும்பங்களுக்கு தான் பலன் கிடைச்சது. அதைத்தான் திரும்ப திரும்ப சொல்றாங்க. நிலங்கள் புலங்கள் எல்லாத்தையும் 3 குடும்பம் அனுபவிச்சது. அதே மாதிரி இப்பயுமே தாதாக்கள் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போயிருந்துச்சு. இந்த செல்வி மம்தா பானர்ஜியுடைய ஆட்சியில ஒரு எம்எல்ஏக்காக ஏன் இவ்வளவு சப்போர்ட் பண்றீங்கன்னு சுப்ரீம் கோர்ட் கிடுக்கி பிடி பிடிச்சது. ஹைகோர்ட் வந்து கழுத்தை நெரிச்சது. அது வந்து இஸ்லாமியர்களுக்கு ஆதரவானது இல்ல, இஸ்லாமியரா இருக்கக்கூடிய சில தவறான மனிதர்களுக்கு. சோ அது இண்டிவிஜுவல்ஸ் தான் கெயின் ஆகிறாங்க, கம்யூனிட்டி வந்து எதிராக இருக்குங்கிறதே கிடையாது. அவங்க வந்து அவங்களுடைய தாதாகிரி பண்ணிக்கிறதுக்காக கம்யூனிட்டியை பின்புலமா பயன்படுத்திக்கிறாங்க. அது நம்ம உத்தரப்பிரதேசல வந்து நிறைய தாதாக்கள் வந்து இஸ்லாமியர்களாவும் இருந்தாங்க, பிராமணர்களாவும் இருந்தாங்க. என்கவுண்டர்ல தாதா பிராமணர் போனவும் போனாரு, முஸ்லீமும் போனார். அவர் முஸ்லீம்ங்கிறதுக்காக போல, அவர் தாதாங்கிறதுக்காக போனார். அவர் பிராமணருங்கிறதுக்காக போல, அவர் வந்து தாதாங்கிறதுக்காக போனார். அதனால வந்து இவர் முஸ்லீம் ஒருத்தர் இருக்கிறாருன்னு உடனே முஸ்லீம் சமுதாயம் பூரா அவர் பின்னாடி, அந்த பிசினஸே கிடையாது. அது வந்து அவங்க வந்து அது மிஸ்யூஸ் தான் பண்ணிட்டு இருக்காங்க. அங்க இஸ்லாமியர்கள் அதிகமா இருக்கிறது முர்ஷிதாபாத் மாவட்டம்ல அவங்க அதிகமா இருக்கிறாங்க, புரியுங்களா?
Correct sir.
Jammu காஷ்மீர்ல வந்து பிஜேபி கோலேஷன் வந்துருங்க, நீங்க ஏன் பாத்துக்கிறீங்க? அது நடக்க போகுது. அது ஜம்முல மட்டுமே இருக்கக்கூடிய விஷயம் இல்ல, காஷ்மீர் நோக்கி வந்துகிட்டு இருக்குது. அங்க வந்துட்டே இருக்க ஸ்ட்ராங்கா வந்துருக்காங்க, பிரசன்ஸ் ரொம்ப இருக்கு. இஸ்லாமியர்கள் ஓட்டே போட மாட்டாங்க. நான் சொன்னேன், இப்ப சேப்பாக்கத்துல ஓட்டு போற அளவுக்கு 50-60% போலிங் ஆயிருச்சு சார் அங்க.
போலிங் ஆகுதுங்கிறதே முதல்ல பாசிட்டிவான விஷயம் இல்லையா? உங்களுக்கு புரியுங்களா? நீங்க வந்து யூனியன் பிரதேசத்தை மறிச்சிட்டீங்க, 370 எடுத்துட்டீங்க, அப்ப ஜம்மு காஷ்மீர் மக்கள்லாம் எதிரில் ஓட்டு போட்டிருக்கணும், 100% ஒரு சைட்ல ஓட்டு போட்டிருக்கணும். அப்படி இல்லை, டெமோக்ராட்டிக்கலா ஓட்டு போட்டிருக்காங்க. அப்ப மக்கள் வந்து இஸ்லாமியர்களா கிறிஸ்தவர்களாங்கிறதுல ஒரு இந்தியர்கள்ங்கிறத புரிஞ்சுக்கோங்க. எஸ்
சார், இப்போ அமைஞ்ச அதிமுக பாஜக கூட்டணிக்கு யார் காரணம்? செங்கோட்டையனா, அமித்ஷாவா, இல்லை நிர்பந்தமா அப்படின்னு பல கேள்விகள் எல்லாருக்கும் இருக்கப்ப அதுக்கு காரணம் தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் திரு ஜோசப் விஜய் தான் அப்படின்னு தெரிய வந்திருக்கே சார். நேற்று குருமூர்த்தி சார் கொடுத்த ஒரு இன்டர்வியூவில் இந்த அலையன்ஸ் நடக்கிறதுக்கு முன்னாடி தமிழக வெற்றி கழகம் சார்பாக ஏடிஎம்கே கிட்ட பேச்சுவார்த்தை நடந்ததாகவும், அதில் வந்து பாதிக்கு பாதி சீட் ஷேரிங் அண்ட் 2.5 இயர்ஸ் நான் சிஎம்மாக இருப்பேன், 2.5 இயர்ஸ் நீங்கள் சிஎம்மாக இருங்க அப்படின்னு கோரிக்கை வச்சதாகவும், அதுக்கப்புறம் தான் ஏடிஎம்கே வந்து டிவிகே அலையன்ஸ் வேண்டாம் அப்படின்னு பாஜக கிட்ட போயிருக்காங்க அப்படின்னு மிஸ்டர் குருமூர்த்தியே சொன்னார். ஸோ இந்த அலையன்ஸ் ஃபார்ம் ஆனதுக்கு பெரிய காரணம் மிஸ்டர் ஜோசப் விஜயா. இது வந்து அவருக்கே பேக் ஃபயர் ஆயிடுச்சா? தன்னை ரொம்ப ஓவர் ரேட் பண்ணிட்டாரா? இப்போ அப்படி ஆனதுனால தனித்து விடப்பட்டுட்டாரா அவர்?
திரு குருமூர்த்தி அவர்கள் பயன்படுத்தின வார்த்தைகளை பார்த்தீங்கன்னா அவர் இதை வந்து ஆத்தென்டிகேட்டடாக சொல்லியிருக்க மாட்டார். அப்படிப்பட்டு சொல்றாங்க அப்படின்னு சொல்லியிருப்பார். அவங்க இப்படி கேட்டதாகவும் இவங்க கேட்டதாகவும் that is what I was told அப்படி தான் சொல்றாங்க அப்படின்னு தவிர it was not first hand information. அவங்க வந்து திருமதி சசிகலா அவர்களுடைய அவங்கள கூட்டணியில் சேர்க்கறது பற்றியும், திரு ஓபிஎஸ் அவர்களை உள்ள கொண்டு வரதை பற்றியும், இங்கே தான் நாங்கள் ஒரு லெட்டர் எழுதி கொண்டு போனோம்னு அது இங்கே தான் நடந்துச்சுன்னு சொன்னார். வேற ஒரு சந்தர்ப்பத்தில் சொல்லும் போது, அதே பேட்டியில் வேற ஒரு சம்பவத்தை சொல்லும் போது அவர் இங்கே நடந்துச்சு, அதை வந்து ஆத்தென்டிகேட் இங்கே தான் we decided ஹியர்னார். அப்படி இதை சொல்லங்கிற நீங்க கவனிச்சா தெரிஞ்சிருக்கும். அவர் வந்து அப்படி சொல்லப்படுதுன்னு சொல்லியிருப்பார். I was told அப்படிங்கிற சென்ஸ்லாம் சொல்லியிருப்பாரு, அப்படி தெரிய வரும்னு சொல்லியிருப்பார். ஸோ வந்து அதெல்லாமே மூன்றாம் கட்ட நாலாம் கட்ட தகவல் தான் எனக்கு தெரியும். திரு குருமூர்த்தி அவர்கள் மூலமா அது நடக்கல, சரிங்களா? பேச்சு நடந்தா it was not through him, so he might be informed, அவருக்கு தெரிஞ்சிருக்கலாம். ரொம்ப முன்னாடி நம்ம சொன்னோம், உங்களுக்கு வந்து நினைவுபடுத்துறதுக்காக நம்முடைய ஆண்டு விழால, சாணக்கியாவோட ஆண்டு விழான்னு நம்ம சொன்னோம், திரு எடப்பாடி பழனிசாமியோட ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் விஜய். நம்ம அதை ரொம்ப தெளிவா சொல்லியிருந்தோம். அதிமுகவுக்கு வந்து பிஜேபி கூட போறதா நல்லது, திரு எடப்பாடி பழனிசாமிக்கு விஜய் கூட போறதா நல்லது. இதை நம்ம வந்து தெளிவாகவே பதிவு பண்ணியிருந்தோம். இது வந்து நம்முடைய மார்ச் 15ஆம் தேதி நம்ம சொல்லியிருந்தோம். இன்னைக்கு வந்து ஒரு மாசத்துக்கு முன்னாடிங்கிற ஒரு தகவலுக்காக. அண்ட் விஜய் அவர்களும் அதை விரும்பினாருங்கிற சொல்லியிருந்தோம். இன்னொரு விஷயம், திரு பிரசாந்த் கிஷோர் அவர்கள் அதே தந்தி டிவி கொடுத்த பேட்டியில இதை ஒரு பிட்ட போடுறதுக்காக ஒரு வருஷம் தள்ளி 6 மாசம் தள்ளி போடுறதுக்காக டிசம்பர்ல முடிவெடுப்போங்கிற மாதிரி வச்சு போட்டிருந்தார். அது எல்லாமே நம்ம ரொம்ப முன்னாடி நம்முடைய சாணக்கியால பதிவு பண்ணியிருக்கோம். அதை வெயிட் பண்ற இடத்துல திரு எடப்பாடியும் இல்லை, பாஜகவும் இல்லை. நம்ம ஒரு 6 மாசம் கழிச்சு அலையன்ஸ் வச்சோம்னா அது வந்து எப்படி போய் நிற்கும் தெரியாது. நம்ம இப்பயே ஜெல்லானா தான் வருங்கிறாங்க. அவங்க வந்து சீட்டு கேட்டிருப்பாங்க. நான் வந்து துணை முதலமைச்சர் கேட்டாங்க, ஃபர்ஸ்ட் ஹாஃப் கேட்டாங்க, 2.5 வருஷம் அதெல்லாம் எனக்கு தெரியாது. அவங்க டிமாண்ட் பண்ணாங்க. ஆனா அந்த டிமாண்ட் வந்து இப்பயுமே பிஜேபி நிறைய டிமாண்ட் பண்ணிருப்பாங்க. எங்களுக்கு 100 சீட்டு கொடுங்க, 134 சீட்டு கொடுங்கன்னு கேட்டிருப்பாங்க. அதெல்லாம் முடியும் போது ஒரு வாங்க பேசிக்கலாங்கிறத எல்லாருமே பேசிப்பாங்க. புரியுங்களா? ஸோ வந்து விஜய் வந்து இவ்வளவு கேட்டுட்டாருங்கனால அப்படியா அப்படி கேட்டாரா போச்சு அப்படிங்கிறலாம் இப்படி கேட்டுட்டே பண்ணலாம் ஓடுறதெல்லாம் கிடையாது. உங்களுக்கு புரியுங்களா? திரு விஜய் வந்து ஒரு பேச்சுக்கு திரு எடப்பாடி பழனிசாமி நேரா பேசி 100 சீட் எங்களுக்குங்க, 134 சீட் உங்களுக்குங்க, 2.5 வருஷம் முதல்ல எங்களுக்கு ஆட்சி கொடுங்கன்னு சொல்லியிருந்தா கூட அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை தம்பி, நீங்க வாங்க நம்ம பேசிக்கலாம் தான் சொல்லியிருப்பாரு. ஏய் எந்திரிச்சு போப்பா, என்ன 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 உங்களுக்கு புரியுங்களா? Negotiation will not happen as you think.
அது வந்து அவங்களுக்கு தேவை, அது நடக்கணுங்கிற இடத்துல போவாங்க. அவன் இப்படி கேட்கிறான்ப்பா, அது வந்து வராதுப்பான்னு போக மாட்டாங்க, முறிக்க மாட்டாங்க, புரியுங்களா? அதனால அது ஒரு காரணம் அல்ல, அப்படிதான் ஆரம்பிச்சிருவாங்க. பட் வந்து தாமதப்படுத்தினதான் பிரதான காரணம். அவங்க வந்து இப்ப நான் முடிவெடுக்க மாட்டோம், எதுவா இருந்தாலும் நாங்கள் டிசம்பருக்கு பிறகு. ஏன்னா அவர் வந்து இன்னும் ஒரு ஆக்டிவ் பாலிடிக்ஸ்க்கு இறங்கல, வெறும் அறிக்கை தான் விட்டுட்டு இருக்காரு. திரு கமல்ஹாசன் முன்னாடி பண்ணது போல மே மாசத்துக்கு பிறகுதான் அவர் களத்துக்கு வரப்போறார். அவர் என்ன விரும்புறாருன்னா, களத்துக்கு வந்தா தான் நம்முடைய டிமாண்டு தெரியும். இப்போ ஒரு வேலை பேச்சு அவர் பயங்கரமான ஒரு ஓவர்வெல்மிங் ரெஸ்பான்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இதே ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸே அவரை திரும்ப உள்ள கொண்டு வர ட்ரை பண்ணும். உங்களுக்கு புரியுங்களா? அவருக்கு ரெஸ்பான்ஸே ரொம்ப பூரா இருந்துச்சு வச்சுக்கோங்களேன், அவரே ட்ரை பண்ணுவார், என்ன தலைவா நான் இப்ப உள்ள வரலாமா, இடம் இருக்கான்னு. உங்களுக்கு புரியுங்களா? அப்ப வந்து எல்லாமே களம் தான் தீர்மானிக்கும், காலம் தான் தீர்மானிக்கும். அப்ப அவர் வந்து டிமாண்ட் பண்ணதுல உள்ள பிரச்சனை அது வந்து எல்லாருமே பண்ணுவாங்க, ஒவ்வொருத்தரும் அப்படிதான் ஆரம்பிப்பாங்க. 50 சீட் கூட 40 சீட் தான் ஆரம்பிப்பாங்க, அது வேற விஷயம். பட் அவங்க வந்து ரொம்ப டிலே பண்ணாங்க, not now அப்படின்னாங்க. இவங்களுக்கு வந்து ஒரு கட்டாயம் இருந்தது, இல்லை அப்படி பண்ண முடியாதுன்னு, அதனால ரெண்டு பேருமே சேர்ந்து வந்துட்டாங்க. ரைட். நிறைய கேள்விகள், நிறைய பதில்கள், ஒவ்வொரு கேள்விக்கும் பதில் தேட முயற்சி பண்ணிருப்போம். மீண்டும் இன்னொரு சந்திப்போம். அதில் நன்றி, வணக்கம்.